வலிமார்கள் வாழ்வினிலே மாபெரும் இறைநேச பெருந்தகை அன்னவர்கள் அவர்களுக்கு திருமணமான புதிதில் மனைவி மீது அன்பு செலுத்துவது முதன்மையானது என்று எண்ணியவராக இருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு இரவும் தங்களுடைய தினசரி மாமுலாத்துக்களை, அதாவது அமல்களை, தினசரி செய்யக்கூடிய அமல்களை முடித்துவிட்டு ஹசரத் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது 3000 முறை ஸலவாத்தை ஓதுபவர்களாக இருந்தார்கள். ஆனால் திருமணமாகிய நிலையில் கடந்த 2 நாட்களாக அந்த பெருந்தகையால் சலவாத்துகள் ஓத முடியாமல் போய்விட்டது. இந்நிலையில் அந்த பெருந்தகையின் ஊழியர் ஒருவர் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவிலே மிகப்பெரிய மாளிகை ஒன்று இருந்தது. அங்கு மக்கள் பெரும் கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். அங்கு நிற்பவர்களிடம் சற்று உயரம் குறைவான பெருந்தகையொருவர் பேசிவிட்டு உள்ளே செல்வதும் வெளியே வந்து தங்களிடம் கேள்வி கேட்டவர்களிடம் விளக்கத்தைச் சொல்பவர்களாக இருந்தார்கள். இந்த ஊழியர் அன்னவர்கள் யார் உள்ளே தங்கியிருப்பது யாரென்றும் இங்கு வந்து செல்லும் அந்த ஊழியர் யாரென்றும் விசாரித்த பொழுது அங்கு நின்றவர்கள் சொன்னார்கள், உள்ளே தங்கியிருப்பது நம் ஹஸ்ரத் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இங்கு நம்மிடம் விடயங்களை கேட்டு அதற்குரிய விளக்கத்தை சொல்வதும் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்க்க விரும்பியவர்களை அன்னவர்களை சந்திக்க அழைத்துச் செல்பவர்கள் ஹஸ்ரத் இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு என்கின்ற மாபெரும் சஹாபி பெருமகனார் அவர்கள் என்றும் அவர்களுக்கு தெரிய வந்தது. இந்த ஊழியர் அவர்கள் அந்த பெருமானாரை சந்தித்து தாமும் கண்மணி நாயகத்தை சந்திக்க ஆவலாக இருப்பதாகவும் தனக்கு அன்னவர்களுடைய சந்தித்தை ஏற்பாடு செய்து தருமாறு வேண்டிக் கொண்டார்கள். அதன்பின் ஹஜ்ரத் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து விளக்கம் வந்தது. நீங்கள் என்னை சந்திக்கும் அளவிற்கான ஆன்மீக ஏற்றத்தை பெறவில்லை என்றும் உங்களுடைய ஆன்மீக ஆசானவர்கள் கடந்த 3 நாட்களாக எனக்கு அவர்கள் அனுப்பும் காணிக்கை வரவில்லை என்றும் கூறியதாக சஹாபி பெருந்தகை அன்னவர்கள் சொல்ல, கனவிலிருந்து விழித்த ஊழியர் அவர்கள் உடனடியாக தங்கள் ஆன்மீக ஆசானை சந்தித்து தான் பார்த்த கனவை கூற, அதன்பின் தங்களுடைய வாழ்நாளில் இறுதி வரையும் கண்மணி நாயகத்தின் மீது சலவாத்துச் சொல்லக்கூடிய அமலை அவர்கள் ஒருபோதும் விடவே இல்லை. அந்த பெருந்தகை வேறு யாருமல்ல, உலகமெங்கும் பரவியிருக்கக்கூடிய சிஸ்தியா தரீக்காவின் தலைவர் என்று உலக மக்களால் போற்றப்படும் ஹஸ்ரத் ஹ்வாஜா முயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் கலீஃபாவான ஹஸ்ரத் குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள்.